திருவண்ணாமலை மாவட்டம் கீழ்பெண்ணத்தூர் தொகுதியில் சு வாழவெட்டி மற்றும் வெறையூர் ஊராட்சிகளில் கீழ் துறிஞ்சல் ஆற்றின் குறுக்கே புதிதாக கட்டப்பட்ட உயர்மட்ட பாலத்தை அமைச்சர் எ வ வேலு திறந்து வைத்தார். மகளிர் சுய குழு உறுப்பினர்களுக்கு வங்கிக் கடன் மற்றும் அடையாள அட்டை வழங்கும் விழா திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இவ்விழாவில் மாநில பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் எ வ வேலு கலந்து கொண்டு ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தஞ்சு குழுக்களைச் சேர்ந்த பதினாலாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி மூணு உறுப்பினர்களுக்கு ரூபாய் நூற்றி ஐம்பத்தி ஐந்து கோடியே எழுபத்தஞ்சு லட்சம் மதிப்பிலான வங்கிக் கடன் உதவிகளையும் உறுப்பினருக்கு அடையாள அட்டைகளையும் வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் உள்ள முப்பத்தெட்டு மாவட்டங்களில் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கத்தின் மூலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில்தான் அதிக அளவில் மகளிர் சுய உதவிக் குழு உறுப்பினர்களுக்கு கடன் உதவிகள் வழங்கப்பட்டுள்ளதாக கூறினார். கல்வியில் பின்தங்கிய திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஏழை கிராமப்புற மாணவர்கள் பயன்பெறும் வகையில் திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள அனைத்து தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகளும் இணைந்து பாரத பிரதமரின் வித்யாலட்சுமி கல்விக் கடன் திட்டத்தின் மூலம் கல்விக் கடன் வழங்கும் விழா திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த முகாமில் சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி கலந்து கொண்டு எண்பத்தைந்து மாணவர்களுக்கு ரூபாய் ஆறு கோடி கல்விக் கடன் உதவிகளை வழங்கினார். இந்த ஆண்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டாயிரம் மாணவர்களுக்கு ஐம்பது கோடி ரூபாய் கல்விக் கடன் வழங்க இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக மாவட்ட முன்னோடி வங்கி மேலாளர் முருகன் தெரிவிக்கிறார். மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனம் மற்றும் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையம் இணைந்து ஜவ்வாது மலை மலைவாழ் மக்களின் வாழ்வாதார மேம்பாட்டிற்காக உழவர் பெருவிழா மற்றும் இடுபொருள் வழங்கும் விழா திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள ஜமுனா மரத்தூரில் நடைபெற்றது. தமிழ்நாடு வேளாண்மை வளர்ச்சி நிறுவனத்தின் தலைவரும் கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் பெருந்தலைவருமான ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் கேரளாவில் உள்ள மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனத்தின் முதுநிலை விஞ்ஞானி சந்திரசேகர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மீன் வளர்ப்பின் முக்கியத்துவம் மற்றும் மீன் வளர்ப்பில் உள்ள வேலைவாய்ப்புகள் பற்றி விரிவாக விளக்கி பேசினார். கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மையத்தின் மனைவியல் தொழில்நுட்ப வல்லுநர் மார்கரெட் மீன் சார்ந்த உணவுப் பொருட்களில் மதிப்பு கூட்டுப் பொருட்களாக தயாரிப்பது மற்றும் அதன் முக்கியத்துவத்தை பற்றி விளக்கி பேசினார். தோட்டக்கலை தொழில்நுட்ப வல்லுநர் விஜயகுமார் பழ பயிர்களில் விவசாயிகளுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு ஆலோசனைகளை வழங்கினார். மத்திய மீன்வள தொழில்நுட்ப நிறுவனத்தின் மூலம் ஜவ்வாது மலையில் உள்ள ஏரிமரத்தூர், விளாங்குப்பம், கீழ்ராவந்தவாடி மற்றும் பூனாசிப்பாடி ஆகிய கிராமங்களில் உள்ள கூட்டுறவு சங்க உறுப்பினர்களுக்கு ஐந்து மீன் பிடி பரிசல்களும் நான்கு டீம் பிரிசர் பாக்ஸுகளும் முப்பது ஐஸ் பாக்ஸுகளும் வழங்கப்பட்டது. வேளாண்மை அறிவியல் மையத்தின் சார்பில் ஏரிமரத்தூர், பூனாசிப்பாடி விவசாயிகளுக்கு விற்பனையை ஊக்குவிக்கும் வகையில் தள்ளுவண்டிகளும் புளிக்கூழ் பிழியும் இயந்திரங்களும் வழங்கப்பட்டது. வேளாண்மைத்துறை சார்பில் உயிர்மை வேளாண்மை விழிப்புணர்வு கருத்தரங்கு மற்றும் கண்காட்சி திருவண்ணாமலையில் நடைபெற்றது. இந்த கருத்தரங்கில் கலந்து கொண்ட சட்டப்பேரவை துணைத் தலைவர் கு. பிச்சாண்டி உயிர்ம வேளாண்மை விழிப்புணர்வு கையேட்டினை வெளியிட்டு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். அப்போது பேசிய அவர், தமிழக அரசு வேளாண்மை துறைக்கு என்று தனி நிதிநிலை அறிக்கையை உருவாக்கி வேளாண்மை திட்டங்களை செயல்படுத்துவதால் தமிழகம் இந்தியாவிலேயே முதன்மை மாநிலமாக விளங்கி வருவதாக கூறினார். இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் வற்றாத ஜீவநதிகள் ஓடினாலும் இறவை பாசனத்தை கொண்டு தமிழகத்தில் உணவு தானிய உற்பத்தியில் நாட்டிற்கே முதன்மை மாநிலமாக திகழ்கிறது என்றார்.
மத்திய மாநில அரசுகள் செயல்படுத்தி வரும் வேளாண்மை திட்டங்களால் உணவு தானிய பொருட்கள் இறக்குமதி செய்து வந்த இந்தியா இன்று உணவு தானிய பொருட்களை ஏற்றுமதி செய்யும் நாடாக வளர்ந்துள்ளது என்றார். வரும் காலங்களில் மூன்றாவது உலகப் போர் தண்ணீருக்காக வரும் என்ற நிலை உள்ளதால் தண்ணீரின் தேவையை கருதி விவசாயிகள் அரசின் ஆலோசனைப்படி நுண்ணீர் பாசன முறைகளை கையாண்டு புதிய நவீன தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதிக விளைச்சலை பெற்று விவசாயிகள் செயல்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். வருமான வரித்துறை சார்பில் வருமான வரி விலக்கு பெறுவதற்கான நிபந்தனைகள் குறித்த விளக்கக் கூட்டம் திருவண்ணாமலையில் நடைபெற்றது. சென்னை வருமான வரி விலக்குகள் ஆணையத்தின் அலுவலகத்தின் சார்பில் திருவண்ணாமலையை அதை சுற்றியுள்ள பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்த பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் மற்றும் மத நிறுவனங்களின் நலனுக்காக என்பிஓக்களுக்கான அவுட்ரீச் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் வருமான வரித்துறை இணை ஆணையர் சந்தியாராணி குபேரே, வருமான வரி ஆணையர் பிரேமானந்த் தனது தொடக்க உரையில் பங்கேற்று திட்டத்திற்கான முக்கியத்துவம் குறித்து விளக்கி பேசினார்கள். வருமான வரி துணை ஆணையர் கார்த்திகேயன் தொண்டு நிறுவனம் மற்றும் மத நிறுவனங்கள் தொடர்பான வருமான வரி சட்டத்தின் அடிப்படை விதிகள் குறித்தும் விளக்கினார். இந்த விளக்க உரையில் தொண்டு நிறுவனம் மற்றும் மத நிறுவனங்களைச் சேர்ந்த இருநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் பங்கேற்றனர்.